வணக்கம். Palani Vinayaka Jothidam MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் Palani Vinayaka Jothidam astro TV சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று 2024 பலன்கள் எல்லா 12 ராசிக்கும் சொல்கிறாங்க. அது நடைமுறையில் ஒத்து வருகிறதா என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவு. 2024 பலன்கள் மட்டுமல்ல, கோச்சார ரீதியாக ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி என்றாலும், இந்த வருட பலன்கள் என்றாலும், மாத பலன்கள் என்றாலும், வார பலன்கள் என்றாலும் கண்டிப்பாக நடைமுறையில் பெரும்பாலும் ஒத்து வராது என்பது ஆணித்தரமான உண்மை. ஏனென்றால் திசா புத்தி தான் வேலை செய்யும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தின் படி அவருக்கு எந்த திசை நடக்கிறதோ அதுதான் வேலை செய்யும். எந்த புத்தி நடக்கிறதோ அதுதான் வேலை செய்யும். கோச்சாரப்படி பலன்கள் என்பது ஓரளவு திசா புத்தி பலன்கள் ஒத்து வரலாம். ஆனால் கண்டிப்பாக வருட பலன்கள் ஒத்து வராது, வராது, வராது என்பது உறுதி. அதே மாத பலன்கள் அப்படிதான். இப்போ உதாரணம் ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து நடக்கிறப்ப ஒரு குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்குவேன். குரு திசை நடந்தால் கெடுதல் குறையும், சுக்கிர திசை நடந்தால் கெடுதல் குறையும், அவ்வளவுதான். ஆனால் பாதிப்பு இல்லாமல் இருக்காது. அதே சமயம் ஒருவருக்கு அஷ்டம சனி நடக்கும் பொழுது, ஏழரை அஷ்டம சனி நடக்கும் பொழுது இந்த குரு திசை, சுக்கிர திசை அல்லது புதன் திசை நடந்தாலும் அவருக்கு கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. ஒருவேளை பாவர் திசைகள் நடந்தால் கெடுபலன் அதிகமாக இருக்கும். அங்கே தான் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ ஒப்பிட்டு பார்க்கறது எங்கே பார்க்கணும்னா, நடப்பு திசா புத்திக்கு கோச்சார ரீதியில் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ நடப்பு திசா புத்திக்கு கோச்சார ரீதியில் கிரகங்கள் பாதகமாக இருந்தால் கண்டிப்பாக பாதக பலனை செய்யும், சாதகமாக இருந்தால் சாதக பலன்களை செய்யும், செய்யும், செய்யும். இதை விட்டுட்டு 2024 கடகராசிக்கு எப்படி இருக்கும், மேசராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும், மகராசிக்கு இருக்கும், கும்பராசிக்கு இருக்கும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நடைமுறையில் அந்த திசா புத்தி எப்படி வேலை செய்யுதுங்கிறது அவரவர் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அப்போ ஜாதகம் தான் ஒரு 100% பலன் பேசும்.
அப்ப ஜாதகத்தின்படிதான் பலன் நடக்கும், திசாபுத்தி பலன் தான் பலன் நடக்கும். கோச்சாரப்படி வருட பலன்கள் படி பலன்கள் நடக்க வாய்ப்பு 100% கிடையாது. ஏன் 200% கிடையாது. இருந்தாலும் ஏன் இந்த வருட பலன்களை சொல்கிறார்கள் என்றால், எல்லா ஜோசியர்களுக்கும் இப்போ மக்கள் வர்றதில்லை. சனிப்பெயர்ச்சி ஆனா ஆகுதோ இல்லையோ, அதுக்கு மேலேயே சனி பயிற்சிக்கு பலன் சொல்லுங்கிறாங்க, குரு பயிற்சிக்கு பலன் சொல்லுங்கிறாங்க, ராகு கேதுக்கு பயிற்சி பலன் சொல்லுங்கிறாங்க. இப்போ வருட பலச்சி பலன் சொல்கிறாங்க. வேற வழி இல்லை, நானும் பலன் போட்டிருக்கிறேன். ஆனால் நான் எப்படி போட்டிருக்கேன்னா கிரக ரீதியில் போட்டிருக்கிறேன். நான் நம்ம கஜமுகன் அஸ்ட்ரோல போய் பாருங்க, நான் போட்டிருக்கிறேன் வருட பலன்கள் அப்படின்னு சொல்லி நான் கிரக நிலைப்படி தான் போட்டிருக்கிறேன். வருட பலன்கள் நான் தனியாக போட கிடையாது. கிரகங்கள் தான் அந்த பலன்கள் கொடுக்க வேண்டிய முறையை வருடம் கொடுக்காது. வருடங்கள் வந்து இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சது. ஆனால் அதற்கும் நம்ம திசாபுத்தி பலன்களும் சம்மதம் கிடையாது என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆகையால் எந்த ஜாதகமாக இருந்தாலும், ஆண் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திசாபுத்தி பலன் படிதான் பலன் வேலை செய்யும். கோச்சாரப்படியோ அது வந்து வருட பலன்கள் படியோ பெரிய பாதிப்பை திசாபுத்தி பலன்களை விட செய்துவிட முடியாது. திசாபுத்தி சரியில்லை என்றால் கண்டிப்பாக கோச்சாரம் கெடுபலன்கள் கொடுக்கும். அப்ப திசாபுத்தி தான் மனிதனை வழி நடத்தும், திசாபுத்தி தான் மனிதர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த டிவியில் வர்ற இதெல்லாம் பார்த்துட்டு பயக்காதீங்க, தைரியமாக இருங்க. இந்த 2024 அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளும் உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் படி தான் வேலை செய்யும். உங்களுக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி திசை இருக்கும். இப்போ உதாரணம் ஏழரை சனி முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பலன்கள் இருக்கும். அப்போ திசா ஒரு திசை, இப்போ சுக்கிர திசை 20 வருஷம் வேலை செய்யும். ஆனால் 20 வருஷம் கெட்ட பலனை கொடுத்து விடாது, நற்பலனையும் கொடுக்காது. அந்த டயத்தில் வர கோச்சாரப்படி இருக்கிற கிரகத்திற்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் கிடைக்கும். அதனால் திசா புத்தி தான் உகந்தது, திசா புத்தி படிதான் பலன் பேசும், திசா புத்தி பலன்தான் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். ஆகையால் இந்த வருட பலன்களை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். நன்றி, வணக்கம்.